بسم الله الرحمن الرحيم.
அடுத்து இந்த தக்வாவுடைய வாழ்க்கை அவனுடைய புறத்திலிருந்து நமக்கு எதை கொண்டு வந்து சேர்க்கும் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை தெளிவுபடுத்துகிறேன். இது ரொம்ப முக்கியமானது. இது என்ன ஹதீஸ் குதுசி அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இது என்ன செய்து வருது. இது நீங்கள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த வாசகம் நமக்கு சில வாசகங்களை நம்ம எழுதி வச்சுக்கிடணும், நமக்கு முன்னாடியே பார்க்குற மாதிரி. ஏன்னா நம்ம மறந்துடுவோம் இல்லையா? எதை நம்ம மனிதன் அப்படின்னாலே மறதியாளன் தானே ஒரு விஷயத்தை. ஏன்னா நமக்கு அதனால தான் நமக்கு மீண்டும் மீண்டும் அறிவுரை தேவைப்படுது. மீண்டும் மீண்டும் ஏன் அறிவுரை தேவை? சாவுற வரைக்கும் நான் அறிவுரை தேவைப்பட்டு கொண்டே இருக்குது இல்லை. நமக்கு மரணிக்கும் போதே இந்த குர்ஆன் தேவைப்பட்டு கொண்டே இருக்குது. ஏன்னா நாம் மறந்துடுவோம், டக்குன்னு மறந்துடுவோம். இப்போ அதனால் சில வாசகங்கள் வந்து சில வசனங்கள் வந்து நான் எப்போவுமே நம்ம கூட வச்சிருக்க வேண்டியது. இப்போ அதில் இந்த ஹதீஸ் குதுசியும் வந்து ஒன்று. என்ன இப்போ அது ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குது, அதுக்கு நமக்கு ஒரு கேரண்டியை கொடுக்குது. இப்படி இருந்தால் இந்த இது கிடைக்கும் நமக்கு அப்படின்னு. இப்போ அதை நாம் முடிஞ்ச மட்டும் வாழ்க்கையில் செயல்படுத்தி என்ன செய்யலாம் பார்க்கலாம். அப்போ அதற்குரிய அந்த பலன்களை நம்ம என்ன செய்ய முடியும், அனுபவிக்க முடியும். நிறைய நம்பிக்கையாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த பலன்களை அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த பாதையில் நம்பிக்கையாளர்களை ஊக்கப்படுத்துறது அதுதான். பெரிய கல்விலாம் இருக்காது அவங்களுக்கு, ஆனால் காலையிலையும் தொழுவாங்க. பெரிய கல்வி புலம்லாம் அவங்களுக்கு இருக்காது. நிறைய விஷயங்களை அவங்க கேட்டிருக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பேணுதலாக இருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த பேணுதல் எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அவங்களுக்கான பேணுதல் கிடைக்கிது. சாதாரண மனிதர்கள்ட்ட இருந்து பெரிய பெரிய ஞானங்கள் வெளிப்படும் இல்லையா? படித்த முட்டாள்களும் இருக்கிறாங்க, படிக்காத ஞானிகளும் நினைச்சாங்க இருக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நம்ம சமூகம் அப்படிப்பட்ட சமூகம் தானே. இதான் படித்தவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, படிக்காதவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க நினைச்ச முடியாது, சொல்ல முடியாது. இப்போ அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு சொன்னது? இப்னு அப்பாஸ்க்கு சொன்னக்கூடிய பிரபலியமான ஒரு வாசகம் தான் இது. குன்து ஹல்ஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் நான் நினைக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் வாகனத்தில் என்ன செய்ய அமர்ந்திருக்கிறேன். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத், சிறுவனே நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன், இதை பேணிக்கொள் நினைச்சாங்க சொல்கிறாங்க. யஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக, ரொம்ப சின்ன வாசகம்தான். யஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாவை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பேணிக்கொள்வான். மொழிபெயர்த்தானா இதற்குரிய சரியான பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணிக்கொள், அல்லாஹ்வுடைய வரம்புகளை பாதுகாத்துக்கொள். யஹ்ஃபதுல்லாஹ, அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான். என்ன அர்த்தம் இது?
இப்போ அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணிக்கொள், அல்லாஹ் விதித்த சட்டங்களை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பேணிக்கொள்வான், அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான். இப்போ நம்ம தக்வா பற்றி சொன்னோமா இல்லையா? சேம் அதே பொருள் தான் இது. இப்போ நீங்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை எந்த அளவு பேணிக்கொள்கிறீர்களோ, எந்த அளவு கடைபிடிக்கிறீர்களோ, அந்த அளவு உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வந்து சேரும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வந்து சேரும். சின்ன வாசகம் தான் இது. யஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக. இப்போ அல்லாஹ்வுடைய வரம்புகளை நீ பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். ரெண்டுக்கு மத்தியில் தொடர்பை புரிஞ்சு கொள்ள முடியுதா? இப்போ நீங்கள் தனி மனிதராக நாம் பாதுகாக்கப்படுவோம், தனி மனிதராக நாம் உதவி செய்யப்படுவோம், ஒரு இயக்கமாக பாதுகாக்கப்படுவோம், இயக்கமாக உதவி செய்யப்படுவோம், ஒரு சமூகமாக பாதுகாக்கப்படுவோம், ஒரு சமூகமாக உதவி செய்யப்படுவோம். இப்போ அதற்கான நிபந்தனையாக அல்லாஹ் என்ன விதிக்கிறான்? இப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அல்லாஹ் விதித்த வரம்புகளை, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த சட்டங்களை நீங்கள் என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். அப்போ அதுதான் உங்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கும். இது ரொம்ப டென்சிட்டியான வாசகம், செறிவான வாசகம் இது. அடுத்து சொல்கிறாங்க, இஹ்ஃபதுல்லாஹ தஜிது திஜாஹக. இப்போ அல்லாஹ் விதித்த வரம்புகளை சட்டங்களை பேணிக்கொள், அல்லாஹ்வை உன் கண் முன்னால் காண்பாய். அப்படின்னா என்ன? அல்லாஹ் விதித்த சட்டங்களை வரம்புகளை பேணிக்கொள், தஜிது திஜாஹக்க, கண் முன்னால் காண்பாய். என்ன, அல்லாஹ் பார்க்க முடியுமா அந்த உலகத்தில்? இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பார்க்க முடியும், அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய கரம் செயல்படுவதை உணர முடியும். இப்போ அல்லாஹ்வை நாம் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வதை, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பதை, அல்லாஹ் நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுத்து கொண்டிருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும், நாம் உணர முடியும். இதுதான் அல்லாஹ்வை பார்க்கிறது. இதுதான் என்ன? இதுதான் என்னது? இஹ்ஃபதுல்லாஹ தஜிது திஜாஹக. ஃபர்ஸ்ட் பாருங்க, அந்த அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன கிடைக்கிது? அவனுடைய பாதுகாப்பு கிடைக்கிது, அவனுடைய உதவி என்ன செய்து கிடைக்கிது. ரெண்டாவது, நாம் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வை என்ன செய்யலாம்? நம்முடைய கண் முன்னாடி என்ன செய்யலாம்? பார்க்கலாம். இப்போ அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய கரம் செயல்படுவதை, அல்லாஹ்வுடைய ஆற்றல் செயல்படுவதை, நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்யலாம்? நம்முடைய வாழ்க்கையில கண்கூடாக உணரலாம். இப்போ அல்லாஹ்வை கண்கூடாக பார்த்தா நமக்கு எவ்வளோ நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கை நம்முடைய அனுபவத்தின் மூலியமாக என்ன செய்ய ஏற்படும் நமக்கு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? சிறிய வாசகத்தின் மூலமாக என்ன செய்றாங்க? இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அடுத்து பாருங்க, அல்லாஹ் மீதான் நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தக்கூடியது. வைதா சால்சா ஃபஸ்அலில்லா, நீ கேட்டா அல்லாட்டே கேளு. வைதா இஸ்தஅன்த ஃபஸ்தைன் பில்லா, நீ உதவி தேடுனா அல்லாஹ்விடம் உதவி தேடு. ஏன்னா அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு தர முடியும். அல்லாஹ் நமக்கு நேரடியாக கொடுப்பான், மறைமுகமாக நிச்சயம் கொடுப்பான். அப்போ நமக்கு உதவி எங்கேருந்துலாம் வந்து சேருது அப்படின்னா, எங்கிருந்து வந்து சேர்ந்தது? அதனுடைய மூலகர்த்தா யாரு?
அல்லாஹ் தான். இப்போ நாம் கேட்டால் யார்கிட்ட கேட்கணும்? அல்லாட்ட கேட்கணும். நம்ம உதவி தேடினால் யார்கிட்ட கேட்கணும்? அல்லாட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனுக்கு என்ன செய்றாங்க சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் சிறுவனாக இருக்கும் பொழுது அல்லாஹ்விடம் உதவி தேடணும். அடுத்து இன்னொரு ஒரு உண்மையை தெளிவுபடுத்துகிறாங்க. என்ன உண்மையை தெளிவுபடுத்துகிறாங்க? வ அலம், அறிந்து கொள். என்ன? அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா யன்ஃபவுக பிஷையின் லம் யன்ஃபவுக இல்லா பிஷையின் கத் கதபல்லாஹு லக. அதாவது ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து உனக்கு பயனளிக்க வேண்டும் என்று நாடினாலும், ஒரு ஆள் ரெண்டாள் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து உனக்கு பயனளிக்க வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ் உனக்கு என்ன விதிச்சிருக்கானோ அதான் கிடைக்கும். எல்லாரும் உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது பயனளிக்கும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இப்போ எல்லாரும் உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைச்சாலும் உங்களுக்கு எதுவும் கிடைக்காம இருக்கலாம். மக்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லைன்னா என்ன செய்யாது, உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதே போல் தெளிவுபடுத்துகிறாங்க, உங்களுக்கு எதை அல்லாஹ் எழுதியிருக்கானோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் உங்களுக்கு நன்மை செய்யணும், உங்களுக்கு பயனளிக்கணும். உங்களுக்கு நீங்கள் பார்க்குறோம், நடிகர்களுக்கான ரசிகர்கள் இருக்காங்க, நடிகர்களுக்காக உயிர் கொடுக்குற ரசிகர்கள் இருக்காங்க, அப்படி தானே? கேட்டால் அவனுக்காக, அந்த அரசியல்வாதிக்காக, நடிகனுக்காக எல்லாத்தையும் கொடுப்போங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை கொண்டு ஏதாவது புரோஜனம் இருக்குதா? ஏதாவது பயன் இருக்குதா? எந்த பயனுமே இல்லை. அவங்க அந்த அந்த மனித ஆற்றல்களை எங்கேயாவது பயன்படுத்த முடியுமா? ஒன்றும் பயன்படுத்த முடியாது. சில சமயம் அவங்க நடித்த படம் கூட ஓடாது, அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாலும். இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாலும் அவன் எடுத்த நஷ்டமாயிடும். அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாலும் அரசியல்வாதி தோத்துருவான். அடுத்து பாருங்க, ஒய் நிஷ்டமவு அலா யதுர்ருக பிஷையின், அதுபோல மக்கள் எல்லோரும் சேர்ந்து உனக்கு தீங்கிழைக்க முயற்சி பண்ணாலும் அல்லாஹ் எதை உங்களுக்கு நாடி இருக்கானோ அதுதான் நிகழும், உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. அப்போ பயன் அளிப்பதும் தீங்கிழைப்பதும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வோட கையில் இருக்குது. மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பயனளிக்க நினைச்சாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அவங்களை பயனளிக்க முடியாது. மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தீங்கிழைக்க நினைச்சாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, இது எல்லாமே மனித வாழ்க்கையில செயல்படக்கூடிய நிரந்தரமான நிலையான விதிகளாக இருக்குது. நம்ம இதையெல்லாம் நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இதில் ஒரு இன்ச்சு கூட சின்ன பிசகல் கூட ஏற்படாது. எப்படி நமக்கு இஸ்லாம் என்ன வரம்புகளை கொடுக்குதோ, என்ன விதிகளை கொடுக்குதோ, இதெல்லாம் தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படக்கூடிய விதிகள், இதெல்லாம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் செயல்படக்கூடிய விதிகள், இதெல்லாம் உங்களுடைய சமூக வாழ்க்கையில் செயல்படக்கூடிய என்ன கொடுக்குதோ அதில் சிறிய அளவு கூட நம்ம என்ன நினைச்ச முடியாது, மாற்றத்தை பார்க்க முடியாது. இதை நம்ம நினைச்ச முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இதில் இன்னொரு பகுதி இருக்குது. இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா, இந்த தக்வாவுடைய வாழ்க்கை இருக்கா இல்லையா? இப்போது இந்த வாழ்க்கை வந்து சமூக தனிப்பட்ட அளவுலேயும் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சமூக அளவுலேயும் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது என்ன? இது வந்து ஒரு நிலையான நிரந்தரமான விதியாக என்ன செய்திருக்குது. அல்லாஹ் யூதர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்கிறான்? அவங்களுக்கு நிறைய நபிமார்களை அவங்களுக்கு என்ன செய்கிறான்? அனுப்புனான். அவங்களுக்கு வேதத்தை என்ன செய்கிறான்? கொடுத்தான். அப்போ யாருக்கும் கொடுக்காத அருட்கொடைகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தான். எல்லாரையும் விட அந்த மக்களை என்ன செய்கிறான்? சிறப்பிச்சான். அவங்களுக்கு வெற்றி அடைவதற்கான ஒரு பாதையை இந்த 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 வழிகாட்டை என்ன செஞ்சான்? ஹிதாயத்தை என்ன செஞ்சான்? கொடுத்தான். ஆனால் அவங்க அந்த ஹிதாயத்தை புறக்கணிச்சிட்டாங்க. அவங்க ஹிதாயத்தை புறக்கணிச்சிட்டாங்க. அதை தங்கள் முதுகுகளுக்கு பின்னாடி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதை ஓதுனாங்க, அதன் அடிப்படையில் என்ன செய்யல? செயல்படலை. இப்போ அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறான்? புத்தகங்களை சுமக்கும் கழுதைகள்னு உதாரணம் சொல்கிறான். சூரத்துல் ஜுமால் அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? புத்தகங்களை சுமக்கும் கழுதைகள், கழுதைகள் புத்தகங்களை சுமந்தா அந்த கழுதைகளுக்கு அந்த புத்தகங்களால் பயன் இருக்குதா? இப்போ அதுபோல் இவங்க அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை வச்சுருந்தாங்க, அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை வேதத்தை வச்சுருந்தாங்க. அதை கொண்டு இவங்க என்ன செய்யல? பயனடையலை. இப்போ அதை கொண்டு பயனடையாமல் அதை புறக்கணிச்சிட்டு இப்போது இந்த பாதையில் போனால் உங்களுக்கான எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கான வெற்றி கிடைக்கும், உங்களுக்கான அதிகாரம் கிடைக்கும், அப்போ உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றா? ஒரு பாதையை கொடுத்தா அவங்களுக்கு. அவங்க என்ன செய்கிறாங்க? அந்த பாதையை புறக்கணித்து விட்டு அவங்க எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாங்க நல்லா சொல்கிறான். அவங்க என்ன செய்கிறாங்க? ஷைத்தான்களுடைய பாதையை தேர்ந்தெடுத்தாங்க, சூனியத்தை தேர்ந்தெடுத்தாங்க. யுக்மினூன பில் ஜிப்தி வ தாகூத். ஜிப்த் அப்படின்னா சூனியம், தாகூத்னா ஷைத்தான். அவங்க ஒரு பக்கம் அவங்களுக்கான வெற்றிக்கான எல்லாம் கொடுக்கப்பட்டது, ஆனால் அவங்க எதை தேர்ந்தெடுத்தாங்க? சூனியத்தை தேர்ந்தெடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? சுலைமான் எப்படி ஆட்சி பண்ணாரு, சுலைமான் ஜின்களை எல்லாம் வசப்படுத்தி வைத்திருந்தார், ஜின்களை கொண்டு வேலை வாங்கினார், இப்படிலாம் எப்படி நடந்தது அப்படின்னா இந்த சூனியத்தை கொண்டு தான். இந்த மாதிரி அவங்க நினைச்சாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பாதையை காமிச்சான். அந்த பாதையை அவங்க கைவிட்டு அவங்க என்ன பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க அப்படின்னா ஷைத்தானுடைய பாதையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த ஷைத்தானுடைய பாதையை தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அது அவங்களுக்கு நல்ல பாதை நினச்சி அவங்க தேர்ந்தெடுத்தாங்களா? நல்ல பாதை நினச்சி தேர்ந்தெடுத்தாங்களா? இல்லை, அவங்களுக்கே தெரியும் இது நல்ல பாதை அல்ல. ஆனால் உடனடியான பலனை விரும்புகிறாங்க. யாருக்கு வந்து மனக்கட்டுப்பாடு இல்லையோ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா உடனடி பலன். நான் ஒன்று செய்யணும் அப்படின்னா உடனே பலன் கிடைக்கணும். இந்த உடனடி பலன் இருக்கா இல்லையா? இந்த மனக்கட்டுப்பாடு இன்மை இருக்கா இல்லையா? இந்த பொறுமை இன்மை இருக்கா இல்லையா? இந்த பாதையில, இந்த பாதையினுடைய தன்மை தெரியாம இந்த பாதையில் நாம செல்லும் பொழுது நமக்கு என்னென்ன தடைகள் வரும், அதை எப்படி எதிர்கொள்ளணும், நமக்கான உதவி எப்போ வந்து சேரும், நமக்கான பாதுகாப்பு எப்போ வந்து சேரும், நம்முடைய உழைப்பினுடைய பலன் நாம எப்போ அறுவடை செய்யறது, இப்போ இதெல்லாம் அவங்க பார்க்காம நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு உடனுடன் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சதுனால அந்த மனக்கட்டுப்பாடு இன்மையினால ஷைத்தான்களை என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்ணாங்க. சூனியத்தை என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்ணாங்க. தப்பான வழியை நெஞ்சாங்க, ஃபாலோ பண்ணாங்க. இப்போ அதன் காரணமாக அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க. இப்போ அதன் காரணமாக தற்காலிகமாக அவங்களுக்கு சில விஷயங்கள் கிடைச்சாலும் அவங்களுக்கு முடிவில் என்ன கிடைச்சிது? முடிவில் அவங்க இழிவுபடுத்தப்பட்டாங்க, முடிவில் அவங்க அழிவுக்குள்ளாக்கப்பட்டாங்க. இறுதியாக என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளான துரதிருஷ்டவசமான சமூகமாக இணைஞ்சிறாங்க, மாறினாங்க. இப்போ நமக்கு அந்த சமூக வரலாற்றிலிருந்து எக்கச்சக்கமான படிப்பினைகள், குறிப்பாக இந்த அவங்க தக்வாவுடைய அந்த வாழ்க்கையை புறந்தள்ளிட்டு வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா, அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் இருக்கா இல்லையா, நாம் இதை பற்றி விரிவாக பார்க்க வேண்டிய அவசியம் என்ன செய்திருக்குது. நாம் அதை என்ன செய்யலாம், அதை வேறொரு சந்தர்ப்பத்தில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். ஒரு பக்கம் நேர்வழி, ஒரு பக்கம் அவங்களுக்கான வேதம், இதை அப்படியே புறக்கணிச்சிட்டு அப்படியே புறந்தள்ளிட்டு இன்னொரு பக்கம் அப்படியே தாகூத்தை என்ன செய்றாங்க, தாகூத்தை ஃபாலோ பண்ணி அவங்க அதில் சில விஷயங்களை மட்டும்தான் கிடைச்சதே தவிர அவங்க பேரிழப்புக்கு அவங்களே தெரிஞ்சிருந்தது. நாம் செய்யக்கூடியது தப்பானது, நாம் செய்யக்கூடியது கடும் நஷ்டத்தை கொண்டு வரக்கூடியது, நாம் செய்யக்கூடியது பேரிழப்பை கொண்டு வரக்கூடியது. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, அதில் அவங்க ஈடுபட்டு அவங்க அழிஞ்சு என்ன செஞ்சாங்க, போனாங்க. திருக்குர்ஆனில் அல் பகரால அல்லாஹ் அவங்கள பற்றி விரிவாக டீட்டெயிலாக நமக்கு என்ன செய்றான், சொல்லி காமிக்கிறான். எதன் காரணமாக அவங்க அழிஞ்சு போனாங்க, இழிவுபடுத்தப்பட்டாங்க, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க அப்படின்னு. அப்போ இந்த தக்வாவுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அளவு வந்து தாக்கம் செலுத்தக்கூடியது. இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினோம் அப்படின்னா ஒரு அழைப்பாளனுக்குரிய முதல் தகுதி இதுதான். அழைப்பாளனுக்குரிய முதல் தகுதி இதுதான். இப்போ என்னுடைய ஒவ்வொருத்தரும் எழுதி வச்சுக்கிடணும் இதை. இப்போ இந்த தக்வாவின் அடிப்படையில் செயல்படுவேன். இன்றைய நாள் தக்வாவுக்கு மாற்றமாக நான் என்ன பண்ணேன், என்னுடைய தக்வாவுக்கு மாற்றமான செயல்பாடுகளும் நான் எப்படி விடுபடுறது. இப்போ இந்த தக்வாவுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை என்ன செய்யலாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய உதவியை பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய இருப்பை தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம், அவங்களுடைய மனசுலேருந்து குழப்பங்களை நீங்கி அந்த மனத்தெளிவை என்ன செய்யலாம் அடையலாம். இஸ்லாம் கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் இந்த மனத்தெளிவு.
மனசில் அந்த மனத்தெளிவு இருக்கா இல்லையா? மனத்தெளிவு சாதாரணமாக கிடைச்சிடாது. அந்த மனத்தெளிவு மன தூய்மையிலிருந்து வரும். அந்த மனத்தெளிவு பேணுதலான வாழ்க்கையிலேருந்து வரும். அந்த மனத்தெளிவு தக்குவாவிலேருந்து என்ன வரும். அந்த மனத்தெளிவு அந்த குழப்பமின்மை இருக்கா இல்லையா? அது சாதாரணமாக என்ன வந்துடாது. இப்போ நாம் இதை நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் நான் கேட்டேன், இந்த ஒரு நாள் கேட்டு நான் என்ன செய்கிறேன், தக்குவாவை என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பேன். அந்த தக்குவாவை கொண்டு வருவதன் மூலியமாக நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை புரிஞ்சு கொள்வேன். தக்குவாவுடைய கொண்டு வருவதன் மூலியமாக நான் என்ன செய்வேன், என்னை நானே பண்படுத்திக் கொள்ள முடியும், சீர்படுத்திக் கொள்ள முடியும். இந்த உலக வாழ்க்கையில் நான் வெற்றி பெற முடியும், மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும். அப்போ ஒரு நம்பிக்கையாளனாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளனாக, அவன் மீது திருப்தி கொண்ட நம்பிக்கையாளனாக என்ன செய்யணும், மாற முடியும். இப்போ இதுதான். இப்போ இது இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை என்ன செய்யணும், அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க தக்வாவின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன, நம்முடைய வாழ்க்கை, அடுத்து நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கை, இப்போ அடுத்து நம்முடைய பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய நம்மால் இயன்ற அடிப்படையில் என்ன செய்யணும், தக்குவாவா. இது தனி மனித சீர்திருத்தம் இருக்கா இல்லையா, இதுதான் குடும்ப சீர்திருத்தமாக, இதுதான் சமூக சீர்திருத்தமாக மாறும். உண்மையில் தக்வாவுடைய வாழ்க்கை, இந்த பேணுதலான வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை தான் அது. இது நம்ம நினைக்கிற மாதிரி, சிலர் நினைக்கிற மாதிரி இது கஷ்டமான வாழ்க்கை அல்ல. இது என்ன கஷ்டமான வாழ்க்கை அல்ல, இது ரொம்ப இறுக்கமான வாழ்க்கை இல்லை. நான் நினச்சிட்டு இருக்காங்க தக்வாவுடைய வாழ்க்கைங்கிறது என்ன, ரொம்ப இறுக்கமான வாழ்க்கை, சமூகத்தை விட்டு விலகிய வாழ்க்கை, இது கஷ்டமான வாழ்க்கை இல்லை. உண்மையிலே இதுதான் மனசில் நிம்மதியை ஏற்படுத்தும், இதுதான் மனசில் அமைதி ஏற்படுத்தும், இதுதான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும், இதுதான் நம்மளை மனுஷனாக வச்சுருக்கும்.